தாய் எட்டடி பாய்ந்தால் குட்டி பதினாறு அடி பாயும் என்ற மொழிக்கு இலக்கணமாக புலிக்கு பிறந்தது பூனை அல்ல, சிங்கத்துக்கு பிறந்தது சிங்கம்தான் என்று நிரூபித்துக் கொண்டிருக்கிற உலகில் உள்ள ஒட்டுமொத்த போதைப் பொருள் மாபியா கும்பலை தன்னந்தனியே எதிர்த்து நின்று போராடி வெற்றி கண்ட மாவீரன், உலகிலேயே அதிக இளைஞர்களை தன்னகத்தே கொண்ட மாபெரும் தலைவர், நாளைய தமிழகத்தின் முதல்வர் மருத்துவர் சின்னையா அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய தலைமையிலே இந்த காஞ்சிபுரம் மண்ணிலே வெற்றிகரமாக வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு உள் ஒதுக்கீடு வேண்டி இங்கே ஆர்ப்பாட்டம் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு முழுக்க அனைத்து மாவட்டங்களிலும் சிறப்பாக இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. மாண்புமிகு தமிழகத்தின் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் மரியாதையாக மனசு மாறி வன்னியர்களுக்கு உள் ஒதுக்கீட்டை கொடுத்துடணும். இந்த உள் ஒதுக்கீட்டை பெறாமல் மருத்துவர் சின்னையா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஓய மாட்டார்கள், ஓய மாட்டார்கள் என்பதை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நமது அன்பு தலைவர் சின்னையா அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய தலைமையிலே வன்னியர்களுடைய உரிமை குரல் இங்கே முழங்குகிறது. இந்த குரல் அந்த கத்தி ஸ்டாலின் அவர்களுடைய காதிலே விழணும். விண் அதிர்ற மாதிரி நம்ம தலைவர் பின்னாடி இங்க முழக்கத்தை எழுப்புமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். கொடியை கீழே போடுங்க, கையை உயர்த்தி, கையை உயர்த்தி கொடியெல்லாம் கீழே போடுங்க, கொடி கொடியெல்லாம் கீழே போடுங்க. உறக்க உங்களுடைய முழக்கத்தை எழுப்புங்க. வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
மருத்துவர் ஐயா வாழ்கவே,
மருத்துவர் ஐயா வாழ்கவே,
மருத்துவர் ஐயா வாழ்கவே,
மருத்துவர் ஐயா வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழும் பெரியார் மருத்துவர் ஐயா,
வாழும் பெரியார் மருத்துவர் ஐயா,
வாழும் பெரியார் மருத்துவர் ஐயா,
வாழும் பெரியார் மருத்துவர் ஐயா, வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே,
வெல்க வெல்க வெல்கவே,
வெல்க வெல்க வெல்கவே, சமூக நீதி போராட்டம்,
வெல்க வெல்க வெல்கவே. சமூக நீதி போராட்டம்,
சமூக நீதி போராட்டம்,
சமூக நீதி போராட்டம்,
வெல்க வெல்க வெல்கவே,
வெல்க வெல்க வெல்கவே,
வளர்க வளர்க வளர்கவே,
வளர்க வளர்க வளர்கவே,
வளர்க வளர்க வளர்கவே,
வளர்க வளர்க வளர்கவே,
பாமக வளர்கவே, அண்டம் நடு நடுங்க,
பாமக அண்டம் நடு நடுங்க,
அண்டம் நடு நடுங்க, அகிலம் குலுங்குலுங்க,
அண்டம் நடு நடுங்க, அகிலம் குலுங்குலுங்க,
அகிலம் குலுகுலுங்க.
அகிலம் குலு குலுங்க.
நடக்குது பார், நடக்குது பார்,
நடக்குது பார், நடக்குது பார்,
நடக்குது பார், நடக்குது பார்,
நடக்குது பார், நடக்குது பார்,
வன்னியர் போராட்டம் நடக்குது பார், வன்னியர் போராட்டம் நடக்குது பார்.
வன்னிய பார் நடக்குது பார், வன்னிய பார் நடக்குது பார்.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு,
தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு,
கொடுத்து விடு, கொடுத்து விடு,
கொடுத்து விடு, கொடுத்து விடு,
கொடுத்து விடு, கொடுத்து விடு,
கொடுத்து விடு, கொடுத்து விடு,
பத்திர விழுக்காடு கொடுத்து விடு,
பத்திர விழுக்காடு கொடுத்து விடு,
உடனடியாக, உடனடியாக
உடனடியாக, உடனடியாக
கொடுத்து விடு, கொடுத்து விடு,
கொடுத்து விடு, கொடுத்து விடு,
கொடுத்து விடு, கொடுத்து விடு.
கொடுத்து விடு, கொடுத்து விடு.
அனைத்து சாதி மக்களுக்கும்
அனைத்து சாதி மக்களுக்கும்
அவரவர் பங்கை கொடுத்து விடு,
அவரவர் பங்கை கொடுத்து விடு,
அவரவர் பங்கை கொடுத்து விடு.
அவரவர் பங்கை கொடுத்து விடு.
உரிமை, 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 உரிமை,
உரிமை, உரிமை, உரிமை, உரிமை,
உரிமை, உரிமை, உரிமை,
உரிமை, உரிமை, உரிமை, உரிமை.
இட பங்கீடு எங்கள் உரிமை,
இட பங்கீடு எங்கள் உரிமை,
இட பங்கீடு எங்கள் உரிமை.
இட பங்கீடு எங்கள் உரிமை.
விட மாட்டோம், விட மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
விட மாட்டோம், விட மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
சமூக நீதி வெல்லும் வரை
சமூக நீதி வெல்லும் வரை
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
கடந்து போச்சு, கடந்து போச்சு,
கடந்து போச்சு, கடந்து போச்சு,
கடந்து போச்சு, கடந்து போச்சு.
கடந்து போச்சு, கடந்து போச்சு.
உச்ச நீதிமன்றம் சொல்லி,
உச்ச நீதிமன்றம் சொல்லி,
உச்ச நீதிமன்றம் சொல்லி
உச்ச நீதிமன்றம் சொல்லி
ஆயிரம் நாட்கள் கடந்து போச்சு,
ஆயிரம் நாட்கள் கடந்து போச்சு,
ஆயிரம் நாட்கள் கடந்து போச்சு.
ஆயிரம் நாட்கள் கடந்து போச்சு.
என்னாச்சு, என்னாச்சு?
என்னாச்சு, என்னாச்சு?
ஸ்டாலின் அண்ணாச்சு,
ஸ்டாலின் அண்ணாச்சு,
ஸ்டாலின் அண்ணாச்சு.
ஸ்டாலின் அண்ணாச்சு.
பத்திர விழுக்காடு என்னாச்சு?
பத்திர விழுக்காடு என்னாச்சு?
பத்திர விழுக்காடு என்னாச்சு?
பத்திர விழுக்காடு என்னாச்சு?
அண்ணாச்சு, அண்ணாச்சு,
அண்ணாச்சு, அண்ணாச்சு,
ஸ்டாலின் அண்ணாச்சு.
ஸ்டாலின் அண்ணாச்சு.
சட்டமன்றத்தில் வாக்குறுதி
சட்டமன்றத்தில் வாக்குறுதி
கொடுத்தீரே, கொடுத்தீரே,
கொடுத்தீரே, கொடுத்தீரே,
கொடுத்தீரே, கொடுத்தீரே.
கொடுத்தீரே, கொடுத்தீரே.
என்னாச்சு, என்னாச்சு?
என்னாச்சு, என்னாச்சு?
அண்ணாச்சி, அண்ணாச்சி, ஸ்டாலின் அண்ணாச்சி.
அண்ணாச்சி, அண்ணாச்சி, ஸ்டாலின் அண்ணாச்சி.
விக்கிரவாண்டி தேர்தலில்
விக்கிரவாண்டி தேர்தலில்
கொடுத்த வாக்குறுதி என்னாச்சு?
கொடுத்த வாக்குறுதி என்னாச்சு?
மாடலா, மாடலா,
ஆடலாம், ஆடலாம்,
மாடலா, மாடலா.
மாடலாம், மாடலாம்.
ஸ்டாலின் அவர்களே, ஸ்டாலின் அவர்களே,
ஸ்டாலின் அவர்களே, ஸ்டாலின் அவர்களே,
ஏமாத்துவதும் பொய் சொல்வதும்,
ஏமாத்துவதும் பொய் சொல்வதும், ஏமாத்துவதும் பொய் சொல்வதும்,
ஏமாத்துவதும் பொய் சொல்லுவதும், நம்பிக்கை துரோகம் செய்வதும்
நம்பிக்கை துரோகம் செய்வதோ
திராவிட மாடலா, திராவிட மாடலா,
கேவலமானதா, கேவலமானதா?
திராவிட மாடலா, திராவிட மாடலா?
திராவிட மாடலா, திராவிட மாடலா?
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
வன்னியர் விரோத ஸ்டாலின் அரசை,
வன்னிய விரோத ஸ்டாலின் அரசு,
வன்னியர் விரோத ஸ்டாலின் அரசை
வன்னிய விரோத ஸ்டாலின் அரசு
வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம்.
தடை இல்லை, தடை இல்லை,
தடை இல்லை, தடை இல்லை,
தடை இல்லை, தடை இல்லை.
தடை இல்லை, தடை இல்லை.
பத்து புள்ளி ஐந்து வழங்க,
பத்து புள்ளி ஐந்து வழங்க,
பத்து புள்ளி ஐந்து வழங்க
பத்து புள்ளி ஐந்து வழங்க
சட்டம் இங்கு தடை இல்லை,
சட்டம் இங்கு தடை இல்லை,
சட்டம் இங்கு தடை இல்லை,
சட்டம் இங்கு தடை இல்லை,
தடை இல்லை, தடை இல்லை.
தடை இல்லை, தடை இல்லை.
பத்து புள்ளி ஐந்து வழங்க
பத்து புள்ளி ஐந்து வழங்க
விதிகள் ஏதும் தடை இல்லை,
விதிகள் ஏதும் தடைகள் இல்லை,
விதிகள் ஏதும் தடை இல்லை.
விதிகள் ஏதும் தடை இல்லை.
மனம் இல்லை, மனம் இல்லை,
மனம் இல்லை, மனம் இல்லை,
மனம் இல்லை, மனம் இல்லை.
மனம் இல்லை, மனம் இல்லை.
ஸ்டாலின் அரசுக்கு மனம் இல்லை,
ஸ்டாலின் அரசுக்கு மனம் இல்லை,
ஸ்டாலின் அரசுக்கு மனம் இல்லை.
ஸ்டாலின் அரசுக்கு மனம் இல்லை.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
ஸ்டாலின் அரசு, திமுக அரசு,
ஸ்டாலின் அரசு, திமுக அரசு,
ஸ்டாலின் அரசு, திமுக அரசு,
ஸ்டாலின் அரசு, திமுக அரசு,
வன்னிய மக்களை வஞ்சிக்காதே,
வன்னிய மக்களை வஞ்சிக்காதே,
வன்னிய மக்களை வஞ்சிக்காதே.
வன்னிய மக்களை வஞ்சிக்காதே.
வன்மம் கொள்ளாதே, வன்மம் கொள்ளாதே,
வன்மம் கொள்ளாதே, வன்மம் கொள்ளாதே,
வன்மம் கொள்ளாதே, வன்மம் கொள்ளாதே.
வன்மம் கொள்ளாதே, வன்மம் கொள்ளாதே.
ஸ்டாலின் அரசு, திமுக அரசு,
ஸ்டாலின் அரசு, திமுக அரசு,
வன்னியர்கள் மீது வன்மம் கொள்ளாதே,
வன்னியர் மீது வன்மம் கொள்ளாதே,
வன்னியர்கள் மீது வன்மம் கொள்ளாதே.
வன்னியர் மீது வன்மம் கொள்ளாதே.
காட்டாதே, காட்டாதே,
காட்டாதே, காட்டாதே,
காட்டாதே, காட்டாதே.
காட்டாதே, காட்டாதே.
சாதி வாரி கணக்கெடுக்க, சாதி வாரி கணக்கெடுக்க மத்திய அரசை காட்டாதே,
சாதி வாரி கணக்கெடுக்க, ஜாதி வாரி கணக்கெடுக்க மத்திய அரசை காட்டாதே,
மத்திய அரசை காட்டாதே.
மத்திய அரசை காட்டாதே.
முடியாதா, முடியாதா,
முடியாதா, முடியாதா,
முடியாதா, முடியாதா?
முடியாதா, முடியாதா?
ஆந்திரா ஒடிசா பீகார் அரசு,
ஆந்திரா ஒரிசா பீகார் அரசு,
ஆந்திரா ஒரிசா பீகார் அரசு
ஆந்திரா ஒரிசா பீகார் அரசு,
சாதி கணக்கை எடுக்கும் போது,
சாதி கணக்கை எடுக்கும் போது,
சாதி கணக்கை எடுக்கும் போது
சாதி கணக்கை எடுக்கும் போது
ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு,
ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு,
உங்களால் கணக்கெடுக்க
உங்களால கணக்கெடுக்க
முடியாதா, முடியாதா?
முடியாதா, முடியாதா?
அவசியம் இல்லை, அவசியம் இல்லை,
அவசியம் இல்லை, அவசியம் இல்லை,
அவசியம் இல்லை, அவசியம் இல்லை.
அவசியம் இல்லை, அவசியம் இல்லை.
வன்னியர் இட பங்கீட்டிற்கு,
வன்னியரிட பங்கீட்டிற்கு,
வன்னியர் இட பங்கீட்டிற்கு
வன்னியரிட பங்கீட்டிற்கு
சாதி வாரி கணக்கெடுப்பு
ஜாதி வாரி கணக்கெடுப்பு
அவசியமில்லை, அவசியமில்லை.
அவசியம் இல்லை, அவசியம் இல்லை.
அருகதை இல்லை, அருகதை இல்லை,
அருகதை இல்லை, அருகதை இல்லை,
அருகதை இல்லை, அருகதை இல்லை.
அருகதை இல்லை, அருகதை இல்லை.
சமூக நீதி என்று பேச,
சமூக நீதி என்று பேச,
சமூக நீதி என்று பேச
சமூக நீதி என்று பேச திமுகக்கு அருகதை இல்லை,
திமுகவுக்கு அருகதை இல்லை, ஸ்டாலினுக்கு அருகதை இல்லை.
ஸ்டாலினுக்கு அருகதை இல்லை.
இனிக்குதா இனிக்குதா
இனிக்குதா இனிக்குதா
இனிக்குதா இனிக்குதா
இனிக்குதா இனிக்குதா
வன்னியர் ஓட்டு இனிக்குதா?
வன்னியர் ஓட்டு இனிக்குதா?
வன்னியர் ஓட்டு இனிக்குதா?
வன்னியர் ஓட்டு இனிக்குதா?
கசக்குதா கசக்குதா
கசக்குதா கசக்குதா
கசக்குதா கசக்குதா
கசக்குதா கசக்குதா
வன்னியர் வளர்ச்சி கசக்குதா?
வன்னியர் வளர்ச்சி கசக்குதா?
வன்னியர் வளர்ச்சி கசக்குதா?
வன்னியர் வளர்ச்சி கசக்குதா?
கூடாதா கூடாதா
கூடாதா கூடாதா
கூடாதா கூடாதா
கூடாதா கூடாதா?
கல் உடைக்கிற எங்க சாதி
கல்லு உடைப்பது எங்க ஜாதி,
கலெக்டராக கூடாதா?
கலெக்டராக கூடாதா?
கல் உடைக்கிற எங்க சாதி
கல்லு உடைக்கிற எங்க ஜாதி
கலெக்டராக கூடாதா?
கலெக்டராக கூடாதா?
கூடாதா கூடாதா
கூடாதா கூடாதா?
கட்டட வேலை செய்யற நாங்க
கட்டிட வேலை செய்யற நாங்க
கமிஷனராக கூடாதா?
கமிஷனராக கூடாதா?
கேக்குதா கேக்குதா
கேக்குதா கேக்குதா
கேக்குதா கேக்குதா
கேக்குதா கேக்குதா?
வன்னியர்களின் அவல குரல்
அந்நியர்களின் அவல குரல்
கேக்குதா கேக்குதா?
கேக்குதா கேக்குதா?
ஸ்டாலின் அவர்களே, ஸ்டாலின் அவர்களே,
ஸ்டாலின் அவர்களே, ஸ்டாலின் அவர்களே,
வன்னியர்களின் அவல குரல்
அந்நியர்களின் அவல குரல்
கேக்குதா கேக்குதா?
கேக்குதா கேக்குதா?
மூட்டை தூக்குவது நாங்க தான்,
மூட்டை தூக்குவது நாங்க தான்,
மூட்டை தூக்குவது நாங்க தான்,
மூட்டை தூக்குவது நாங்க தான்,
ரோட்டை போடுவது நாங்க தான்,
ஓட்ட போடுவது நாங்க தான்,
கல்லு உடைப்பது நாங்க தான்,
கல்லு உடைப்பது நாங்க தான்,
கட்டட வேலை பார்ப்பதும்
கட்டட வேலை பார்ப்பதும்
நாங்க தான் நாங்க தான்,
நாங்க தான் நாங்க தான்,
விவசாயம் பார்ப்பது நாங்க தான்,
விவசாயம் பார்ப்பது நாங்க தான்,
செக்குரிட்டி வேலை பார்ப்பது
செக்கு உருட்டி வேலை பார்ப்பது நாங்க தான் நாங்க தான்.
நாங்க தான் நாங்க தான். ஊரு விட்டு ஊரு போய்
ஊரு விட்டு ஊரு போய்
பிழப்ப தேடி அலையறோம், ஊரு விட்டு ஊரு போய்
பிழப்ப தேடி அலையிறோம். ஊரு விட்டு ஊரு போய்
பிழப்ப தேடி அலையறோம்.
பிழப்ப தேடி அலையிறோம்.
கூரை குடிசையில் நாங்கள் கடந்து
கூட கடைசியில் நாங்க கடந்து
சாகுறோம் சாகுறோம்.
சாகுறோம் சாகுறோம்.
கேக்குதா கேக்குதா?
கேக்குதா கேக்குதா?
வன்னியர்களின் அவல குரல்
வன்னியர்களின் அவல குரல் ஸ்டாலின் அவர்களுக்கு கேக்குதா?
ஸ்டாலின் அவர்களை கேக்குதா? நியாயமா நியாயமா?
நியாயமா நியாயமா?
தமிழக அரசு, திமுக அரசு,
தமிழக அரசு, திமுக அரசு,
தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு,
தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு,
நீங்கள் செய்வது தர்மமா?
நீங்கள் செய்வது தர்மமா?
அடையாது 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 அடையாது.
அடையாது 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 அடையாது.
வன்னியர் முன்னேற்றம் காணாமல் தமிழகம் முன்னேறாது, தமிழகம் முன்னேறாது.
அந்நியர் முன்னேற்றம் காணாமல் தமிழகம் முன்னேறாது, தமிழகம் முன்னேறாது.
எவன் அப்பா வீட்டு சொத்து,
எவன் அப்பா வீட்டு சொத்து,
எவன் அப்பா வீட்டு சொத்து,
எவன் அப்பா வீட்டு சொத்து,
எம்பிசி ஒதுக்கீடு, எவன் அப்பா வீட்டு சொத்து, தாலி அறுத்தது.
எம்பிசி ஒதுக்கீடு, எவன் அப்பா வீட்டு சொத்து.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு, கொடுத்து விடு, கொடுத்து விடு.
கொடுத்து விடு, கொடுத்து விடு, பத்திர விழுக்காடு வன்னியருக்கு
பத்திர விழுக்காடு வன்னியருக்கு
கொடுத்து விடு, கொடுத்து விடு,
கொடுத்து விடு, கொடுத்து விடு,
கொடுத்து விடு, கொடுத்து விடு,
கொடுத்து விடு, கொடுத்து விடு.
அனைத்து சாதி மக்களுக்கும்
அனைத்து ஜாதி மக்களுக்கும்
அவரவர் பங்கை கொடுத்து விடு.
அவரவர் பங்கை கொடுத்து விடு.
உரிமை, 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 உரிமை,
உரிமை, உரிமை, உரிமை, உரிமை,
உரிமை, உரிமை, உரிமை, உரிமை,
உரிமை, உரிமை, உரிமை, உரிமை.
இட பங்கீடு எங்கள் உரிமை.
இட பங்கீடு எங்கள் உரிமை.
விட மாட்டோம், விட மாட்டோம், விட மாட்டோம், விட மாட்டோம்.
விட மாட்டோம், விட மாட்டோம், விட மாட்டோம், விட மாட்டோம்.
சமூக நீதி வெல்லும் வரை
சமூக நீதி வெல்லும் வரை
விட மாட்டோம், விட மாட்டோம், விட மாட்டோம், விட மாட்டோம்.
விட மாட்டோம், விட மாட்டோம், விட மாட்டோம், விட மாட்டோம்.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.